அண்ணன் seeman அவர் இந்த மண்ணுக்கும் மக்களுக்காக அரசியல் பண்றாரு. அதனால அவர் தான் கண்டிப்பா வரணும்.
நம்ம புதுசாக வந்திருக்காரு நம்ம தளபதி விஜய், அவர் வந்தால் தான் நல்லாயிருக்கும். ஒரு மாற்றங்கள் கொண்டு வருவார். ஏன்னா இப்போ இருக்கிற நிறையா பிரச்சனைகள்லாம் பார்த்தா அது அவர் வந்தால் சரி செய்வார் அப்படின்னு ஒரு நம்புகிறோம். கண்டிப்பாக பண்ணுவார். எங்களோட சப்போர்ட் அப்படி அவருக்கு தான் இருக்கும். தளபதி விஜய் அவருக்கு தான். கண்டிப்பாக முடியுங்க. அவருக்கு நிறையா ஃபேன்ஸை விட நிறையா அவங்கள நம்புகிறாங்க. பண்ணுவார், இதுக்கு மேலேயும் பண்ணுவார், இன்னும் நிறைய பண்ணுவார்.
அதாவது இளைஞர்கள் ஓட்டு அவருக்கு இருக்க மாட்டாங்களா, ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னு
அப்படிலாம் இல்லை. 2026இல் பாருங்கள், அப்போ தெரியும்.
அதெல்லாம் அந்த கூட்டம் வர கூட்டம்லாம் வெறும் ரசிகர் கூட்டம், அதெல்லாம் ஓட்டம் மாறாது அப்படின்னு சொல்றாங்க.
அப்படிலாம் கிடையாதுங்க. அவர் வந்து உண்மையாக நம்புகிறாங்க. கண்டிப்பாக மக்களுக்காக நிறையா பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறனால கண்டிப்பாக வருவார்.
திமுக வரதுக்கு வாய்ப்பு இருக்கானா?
என்னை பொறுத்தளவுக்கு வாய்ப்பு கொஞ்சங்கள் கம்மி தான்.
ஏடிஎம்கே,
இல்லை,
seeman
அவர் ஒரு ட்ராக்ல போயிட்டுருக்காரு, பார்க்கலாம்.
2026ல யார் வருவா?
2026இல் தமிழக வெற்றி கழகம் தான். எங்களோட சப்போர்ட் அவருக்கு தான் இருக்கும். ஆமாம், நான் கோயம்புத்தூர்.
seeman வந்து நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பொதுவான அரசியல் எல்லாத்துக்கும் உண்டான அரசியல். ஜெயிக்கிறாரோ தோக்குறாரோ கொள்கை நல்லா இருக்கு, அவ்வளோதான். எல்லாம் அதாவது மனிதன் வாழ்றதுக்கு உண்டான மாத்திரம் இல்லை, மொத்த உயிரினம் வாழ்றதுக்கு உண்டான ஒரு அந்த கொள்கை வந்து நல்லா இருக்குது. வர்றாரோ வரலையோ அது இல்லை, கொள்கை சொல்கிறது நல்லா இருக்கு, அவ்வளோ. seeman வந்தால் நல்லாயிருக்கும்.
விஜய் வந்திருக்காரு, அவர் வரதுக்கு வாய்ப்பு இருக்கானா?
வாய்ப்பு இருக்காங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. அவர் கொள்கை என்னங்கிறது வந்து முழுசாக சொல்லவும் இல்லை. புதுசாக வர்றவங்க யார் வேணாலும் வரலாம். ஆனால் அவர் என்ன கொள்கையை எடுத்து வைக்கிறாருங்கிறத மெயினாக ஒன்று பார்க்க வேண்டியதாக இருக்குது.
ஏடிஎம்கே, dmk.
மாற்றி மாற்றி போட்டாச்சு, குறை சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இன்னும் புதுசாக நாங்கள் எதிர்பார்க்குறோம், அவ்வளோதான். நான் என்னுடைய இது வந்து seeman வந்தால் நல்லா இருக்கும்னு சொன்னேன், அவ்வளோதான்.
திமுக வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேங்க. என்ன காரணம்னா சொன்ன ஒரு சில நிறைய இது எல்லாமே செஞ்சு கொடுத்துருக்காங்க. பஸ் பெண்களுக்கு 1000 ரூபா போடுறேன்னாங்க, போட்டாங்க. பஸ் இலவசம்னாங்க. முஸ்லீம் சிறைவாசிகள் எல்லாம் ஜாமீனில் விடுறேன்னாங்க, விட்டாங்க. இதெல்லாம் நமக்கு பிடிச்சதுனால அது வந்தால் நல்லாயிருக்கும். dmk வந்தால் நல்லா இருக்குங்கிற பதில் நம்ம சொல்கிறோம்.
அண்ணன் seeman
என்ன காரணம்?
அவர் இந்த மண்ணுக்கும் மக்களுக்காக அரசியல் பண்றாரு. அதனால அவர் தான் கண்டிப்பா வரணும். ஏமாத்துக்கார போயிலுவோ திருட்டு போயிலுவோ இங்க வரவே கூடாது. விஜய்லாம் ஒரு ஆளே கிடையாது, அவ்வளோ ஒரு நடிகன். எங்க அண்ணன் seeman மட்டும்தான் இந்த தமிழ் மக்களுக்கு உறுதுணையா நிற்காரு. அதனால கண்டிப்பா seeman தான் வருவார்.
ஆனா என்ன எந்த தொகுதியில அவர் ஜெயிக்க முடியல, என்ன காரணம்?
எல்லா தொழிலும் ஜெயிப்பாரு. மக்கள் வந்து உணர்ந்து இருக்காங்க.
15 வருஷமா போட்டிடுறாரு.
எத்தனை வருஷம் போட்டுட்டாலும் சரிதான், அவர் தோல்வி மக்கள் தோல்வி, அவர் தோல்வி கிடையாது. அவர் யார்ட்டையும் 5 பைசா கை நீட்டி வாங்கலை, மக்கள்கிட்ட திரள் நிதி வாங்கி மக்கள்கிட்ட இது பண்ணுதாரு. அதனால அவர் கட்சி வந்து மக்களுக்கு ஒரு மலை, காடு, கனிம வளம் இதுக்காக நிற்காரு. உண்மையானவன் இந்த தமிழகத்துக்கு கிடைத்த ஒரு வரப்பிரசாதம் seeman. அவர் தான் வரணும், அவர் தான் வருவார். எல்லா விஷயமும் அவர் பண்ற விஷயம் எல்லாமே பிடிக்கும்.
ஆனா அவர் சும்மா பேசிக்கிட்டே செயல்பாட்டுக்கு ஆக மாட்டாரா?
அதெல்லாம் வந்து அற்ப பேழுவ சொல்றது கிடையாது. அவர் உண்மையா இருக்காரு, உண்மையான தமிழ் மகன், அவர் தான் வருவார்.
விஜய் வந்திருக்காரு, விஜய்
விஜயெல்லாம் ஏமாத்து வேலை. அவரும் ஒரு நடிகர், அவருக்கு அரசியலே தெரியாது.
dmk ADMK
அதான் குப்பை குப்பை. இவ்வளவு இத்தனை வருஷமா மக்களை ஏமாத்தி அரசியல் பண்ணி கொள்ளையடிக்கிறது அவனுக்கு வேலை. 2020 அண்ணன் seeman தான் உறுதியா.
ஓட்டெல்லாம் விஜய் வாங்கிடுவாருன்னு சொல்றாங்க.
அதெல்லாம் தப்பு. அது கருத்து இல்லாத ஓட்டு, அது யாராலையும் வாங்க முடியாது. ஓட்டு கூடும்.
இந்த எலெக்ஷனில் ஜெயிச்சா வந்து seeman தான் ஜெயிக்கணும். ஏன்னா அவர் நல்லா கஷ்டப்படுறாரு, தமிழுக்கு நாட்டுக்காக ரொம்ப கஷ்டப்படுறாரு. அதே மாதிரி நல்லா வரணும். அவர் வந்தாருன்னா இந்த இங்கே கோயம்புத்தூரில் இருக்க அத்தனை மார்வாடிக்காரங்களும் ஊரை போகணும். அதுதான் எங்களுக்கு ஆசை. நாங்கள் தமிழ்காரங்க மட்டும் இங்கே ஆளணும், அந்த மாதிரி தான் எங்களுக்கு ஆசை, வேறு ஒன்றும் கிடையாது. அவர் வந்தாருன்னா கண்டிப்பாக வந்து மார்வாடியிலேருந்து சேட்டான்லேருந்து எல்லா பையனும் ஊரை விட்டு காலி பண்ணிடுவாங்க. இந்தியாவில் தான். ஆனால் இங்கே தங்கி கோயம்புத்தூர்லேருந்து அவங்க ஆளக்கூடாதுன்னு இருக்கும் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களோட உரிமை அவன் வேலை அவன் பார்க்குறாங்க. ஆனால் இங்கே அப்படி கிடையாது. நிறைய பேர் தப்பு பண்ணுறாங்க, மார்வாடியை பானிபூரி கடையில் வச்சு தப்பு பண்ணுறாங்க. அதனால் வந்து சீமா வந்தால் நல்லாயிருக்கும். சீமா வந்தாருன்னா நல்லாயிருக்கும் தமிழ்நாட்டில் மட்டும். அவர் வந்து நல்லா சுத்தமாக தமிழ் பேசுவார், நல்லா வந்து ஒழுக்கத்தை கற்றுக் கொடுப்பாரு. அதனால் அவருக்கு தான் வரணும் கண்டிப்பாக. விஜய் வந்து ரசிகர் ரூபா போடுவாங்கண்ணா. நான் தலை ரசிகர் தான். ஆனால் தலைக்காக நாங்கள் விஜய் போடுவோம். ஆனால் இருந்தாலும் இப்போ இந்த வருஷம் நாங்கள் சீமானுக்கு தான் போடுவோம்னு வச்சுருக்கோம்.
ஏடிஎம்கே dmk
அது அவங்களாம் வேஸ்ட்டு. நான் அவங்களாம் இந்த மாதிரி குப்பை தொட்டி தான். கண்டிப்பாக seeman தாங்கண்ணா வரணும். அப்படி இல்லைன்னா விஜய், ரெண்டு பேரில் யாராவது ஒரு ஆள். ஆனால் எனக்கு பிடிச்சது சீமா. எனக்கு சொந்த ஊர் திருநெல்வேலிண்ணா. இப்போ கோயம்புத்தூர்ல இங்கே வேலை பார்க்குறேன் நான்.
ஸ்டாலின் வந்தால் நல்லா இருக்குண்ணா. என்ன காரணம்னா எல்லாமே மக்களுக்கு தேவையானதெல்லாம் செய்கிறாருங்க. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ விஜய் வந்து பெருசாக ஒன்றும் இல்லைங்க, யாரையும் மதிக்க மாட்டேங்கிறாரு. அவர் வந்து ஒரு பப்ளிசிட்டி தேடிக்கணும்னு தான் பார்க்குறாரு. ஒரு அரை மணி நேரம் பேசுகிறதுக்கு ஏகப்பட்ட காசு செலவு பண்ணுறாரு. அந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறவர் மக்களுக்கு என்னத்தை செய்ய போகிறாருங்க? சும்மா அரை மணி நேரம் பேசுறது ஒரு வாரத்தில் ஒரு நாள் சனிக்கிழமை தேர்ந்தெடுத்திருக்காரு. அது வந்து ஒரு நாளில் பேசுகிறாராமா. seeman எடுத்துக்கங்க, அவர் என்ன பண்ணுறாரு? சும்மா என்னமோ அவருக்கு என்னமோ தெரிஞ்ச மாதிரி கற்று கற்றுன்னு கத்துறாரு. மக்களுக்கான விஷயத்தை அவரும் சொல்ல மாட்டாங்க. நான் அதை பண்ணுவேன், பங்காளிங்கிறாரு, கூட்டாளிங்கிறாரு, தாத்தாங்கிறாரு, பாட்டிங்கிறாரு, பெரியாரை திட்டுறாரு. இந்த மாதிரிலாம் தேவையில்லாதெல்லாம் அவங்க பேசுகிறாங்க. அதிமுக எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ 7 3 உடஞ்சி போச்சு. இப்போ அதனால் அவங்க வந்து ஒன்றும் பெருசாக சாதிக்க போகிறதில்ல. அதிமுக அநேகமாக 3வது இடம் 4வது இடத்துக்குலாம் நிறைய தொகுதியில் வாய்ப்பு இருக்குது. இவங்க எல்லாமே திமுகவுக்கு சாதகமாக தான் இருக்குது. திமுக கூட்டணியிலேருந்து யாரும் போகிற மாதிரி இல்லை. அதே மாதிரி திமுக கூட்டணியில் சேர்றதுக்கு ஆள் இருக்குது. சேர்றதுக்கு ஆளுங்கும்போது நம்ம விஜயகாந்த் கட்சி கூட அதில் இணையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ அப்படி இருக்கும்போது திமுகவுக்கு வாய்ப்பு இருக்குது.
விஜய் திமுக தான் எதிரின்னு பேசியிருக்காரு.
உண்மையை சொல்ல போனால் விஜய் அவர் மட்டும் நின்று ஜெயிப்பார், கஷ்டமாக ஜெயிப்பார், மிச்சமெல்லாம் இல்லை. பழையபடி அவர் வாய்ப்பு தேடி போவார், சினிமா வாய்ப்பு தேடி. இப்போ வந்து அவரை தேடி வாய்ப்பு வருது, இனி அவர் வந்து வாய்ப்பை தேடி போவார். அந்த நிலைமைக்கு தான் ஆளாவார். 26க்கு அப்புறம் 26க்கு அப்புறம் விஜய் வந்து வாய்ப்பு தேடி போவார், எனக்கு சினிமா வாய்ப்பு கொடுங்கன்னு. அவங்க அப்பாட்டையே போய் நிற்கலாம்.
ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. 26க்கு அப்புறம் கன்ஃபார்ம் ஸ்டாலின். கோயம்புத்தூர் தான். ஆனால் ஆக்சுவலாக நான் திமுக காரன் இல்லை, நான் திமுக உறுப்பினரோ திமுக காரனோ இல்லை. எனக்கு வந்து நிறைவாக இருக்குது. என் சம்சாரத்துக்கு 1000 ரூபா மாசமான கிடைக்குதுங்க. அதே மாதிரி பஸ்ஸில் மகளிர் எல்லாம் ஃப்ரீயாக பயணம் பண்ணுறாங்க, சரிங்களா? இந்த மாதிரி நிறைய சலுகைகள் இருக்குது. எங்களுக்கு ஒன்றும் ஒரு பிரச்சனையும் இல்லை. அதனால் கன்ஃபார்ம் நாங்கள்லாம் எங்கள் வீட்டில் 60 ஓட்டு கிட்டத்தட்ட இருக்குது, சாலிடாக போட்டுருவோம்.
நான் seeman வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேண்ணா. அவர் வந்து கரெக்டாக பேசுகிறாப்புல. ஒரு டைம் அவர்கிட்ட கொடுத்து பார்த்தா நல்லா இருக்குங்கிறது தான் என்னோட கருத்துங்கண்ணா. ஆனால் சொல்கிறவன் 1008 சொல்லுவாங்கண்ணா. நம்மளுக்காக யார் போராடுறாங்களோ அவங்களுக்காக ஒரு ஓட்டு போடுறதுல ஒன்றும் தப்பு இருக்காது இல்லைங்க. நான் வால்பாறைங்கண்ணா, நான் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் தாங்க. அதெல்லாம் வரவேற்கத்தக்கது தாங்க. இத்தனை மரத்தை வெட்டி ரோடை போடுறாங்க, ஏன் அந்த மரம் இருந்தால் நாளைக்கு வர்ற ஜெனரேஷனுக்கு யூஸ் ஆகும்ல? ஆமாண்ணா, கண்டிப்பாண்ணா, கண்டிப்பாக அதெல்லாம் வேணும். நாளைக்கு நம்ம என் குழந்தைக்குன்னு பார்த்தா 2.25 சென்ட் இடத்துல வீடு கட்டி வச்சுருக்கேன். என் குழந்தை வந்து ஒரு இடம் வீடு கட்டணும்ல, அதுக்கெல்லாம் இடம் வேணும்ல. ஆமாம் சார், அதெல்லாம் பாராட்ட வேண்டிய விஷயம். நமக்காக போராடுறாரு, அவ்வளோதான். விஜயெல்லாம் சும்மா சார், என்ன சார், ஒரு ஆஃப்டரால் ஒரு டிவி சீரியல் நடிக்கிற பாலா வந்து 1000 பண்ணுறாரு. விஜய் சம்பளம் வாங்கிட்டு என்ன பண்ணாருன்னு ஏதாவது ஒன்றை சொல்லுங்கள். நீங்கள் விஜய் பற்றி கேளுங்க. ஏடிஎம்கே வந்து அம்மா இருக்கிற வரைக்கும் நல்லா இருந்துச்சுங்க. இப்போ ஒன்றும் சொல்லிக்கிற அளவு இல்லைங்க. அவங்க ஒன்றாக இணைஞ்சாங்கன்னா பாராட்டலாம். dmk ஒன்றும் சொல்கிற அளவு இல்லைங்க. இலவசத்தை கொடுத்துட்டு நம்ம மேலே சுமையை தான் அதிகம் பண்ணியிருக்காங்க. seeman எதிர்கட்சியோட அந்தஸ்தாவது வந்தால் தான் கொஞ்சம் கவர்மெண்ட் பயப்படுங்க. 80% இருக்குங்க.
dmk வந்தால் தான் நல்லா இருக்குங்க. தமிழ்நாட்டில் வந்து இப்போது பொம்பளைகளுக்கெல்லாம் வந்து 1000 1000 ரூபா கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப உதவி தொகையாக இருக்குதுங்க. பஸ்ஸு ஃப்ரீயாக விட்ருக்காங்க. ஆட்சி நல்லா இருக்குங்க. குறைவில்லாத ஆட்சியாக தான் நடக்குதுங்க. மற்றவங்க என்ன வேணாலும் சொல்லிக்கலாங்க, ஆனால் ரொம்ப நல்லா நடக்குதுங்க. அது யோசனை பண்ண வேண்டிய விஷயங்க, வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. காரணம் அதானுங்க, இவன் நல்லா செஞ்சிட்ருக்கிறாங்க. அவர் எல்லோரும் வரத்தான் செய்வாங்க, வருவாங்க. ஆரம்பத்தில் எல்லாமே நல்லா தான் இருக்குங்க. போக போக தான் தெரியும். புதுசாக வந்தவங்கெல்லாம் ஜெயிக்க முடியுங்களா? அவங்க சக்திக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் நஞ்சம் வாங்கலாம். அதுக்கு வேண்டி அவர் சொல்கிறதா செய்வாங்க. யார் வந்தாலும் ஆளுங்கட்சி தான் குறை சொல்லுவாங்க. ஆனால் அந்த நல்லது செஞ்சதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. அதில் எது குறை இருக்கோ அதை தான் சொல்லி காட்டுவாங்க. அவர் பற்றி பேச வேண்டியதே இல்லைங்க. அவர் ரூட்டே தனி ரூட்டாக இருக்குதுங்க. அவர் எதுலேயுமே கூட்டணி சேராமல் அவர் பாட்டுக்கு செஞ்சுட்டு இருக்கிறாரு. திமுக தானுங்க, டெஃபினட்டாக திமுக தான் வருங்க.
இப்போ இருக்கிற ஸ்டாலினே வந்தால் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஆமாம், காரணம் அவர் நல்லா ஆட்சி பண்ணுறாருங்க, நேர்மையாக பண்ணுறாருங்க, ஊழல் எல்லாம் இல்லைங்க, நல்லா இருக்குதுங்க ஆட்சி. ரொம்ப அமர்க்களமான ஆட்சிங்க. கருணாநிதியை விட ஆபத்தானவருங்கிறத நிரூபிச்சுட்டு இருக்காருங்க. அதனால் அவரே வரட்டுங்க. மு.க. ஸ்டாலினே வந்தால் நல்லா இருக்குங்க, நாடு நல்லா இருக்குங்க. ஏடிஎம்கே வரவே வராதுங்க. அதுங்க வர்றதுக்கு வாய்ப்பு இல்லாதது எல்லாம் பிரிஞ்சு கிடக்குதுங்க. அவங்க சேர்ந்து வந்தாங்கன்னா வந்துடுவாங்க. ஆனால் பிரிஞ்சு கிடக்கிறதுனால அதுக்கு ஒரு வாய்ப்பு டிஎம்கேக்கு அவங்க தான் கொடுக்குறாங்க. எடப்பாடியே கொடுக்குறாருங்க. ஸ்டாலின் ஜெயிக்கிறதுக்கு எடப்பாடியே வழிவகுக்கிறாருங்க. விஜய் வந்து வருவாருங்க. ஆனால் ஓரளவுக்கு சீட்டு தான் எடுப்பாருங்க. மொத்தத்தில் ஓட்டை கம்மி பண்ணுவாருங்க. ஏடிஎம்கேல இருக்கிற ஓட்டை கம்மியாயிருங்க. டிஎம்கேல வந்து கூட்டணி வலுவாக இருக்கிறதுனால கண்டிப்பாக வின் பண்ண அவங்க வந்து பிரெயின் வாஷ் பண்ணி வச்சுருக்காங்க. எல்லாருக்குமே 1000 1000 கொடுத்து நிறைய பேருக்கு பண்ணி வச்சுட்டு தான் கொடுத்துட்ருக்குறாங்க. அதனால் மக்கள் வந்து அதுக்காக ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்துருவாங்க. கண்டிப்பாக dmk தான் வருங்க. seeman வந்து ஓரளவுக்கு 8.3 மணி கொஞ்சம் அதிகமாக வாங்குவாருங்க, அவ்வளோதாங்க. அவர் கூட்டணி வச்சாருன்னா ஜெயிச்சிருவாருங்க. ஆனால் கூட்டணி வைக்க மாட்டாருங்க. அதனால் அவர் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இல்லைங்க. கூட்டணி வச்சா நல்லது தானுங்க. அதான் இவர் தான், அவர் ஸ்டாலின் தான் வருவாருங்க.
ஸ்டாலின் வந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த 5 வருஷ ஆட்சியில் வந்து பெருசாக ஒன்றும் குறைபாடு தெரியல. அதனால் இப்போ இருக்கிற இதே நிலைமை நீடிச்சா நல்லாயிருக்கும்னு தோணுது. இல்லை, அவங்க மேலெல்லாம் நம்பிக்கை இல்லை. அவங்களுடைய கடந்த கால செயல்பாடுகள் தான் நம்பிக்கை இல்லாமல் இருக்குது. அவங்கெல்லாம் சந்தர்ப்பவாதிகளாக தான் தோணுது. அதனால் நான் எந்த கட்சி அனுதாபியும் கிடையாது, பொதுமக்கள் ஒருத்தன். இல்லை, அவரெல்லாம் அவாய்ட் பண்ணிடலாம். அவர் எப்படி சொல்கிறது, அவர் உண்மையிலேயே மக்களுக்கு நன்மை செய்யணும்னு அவர் நினச்சிருந்தா அவர் எப்பயோ வந்திருக்கலாம். கால நேரம்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இத்தனை வயசு வரைக்கும் அவர் காத்துக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியமும் இல்லை. மக்களுக்கு சேவை செய்யணுங்கிற எண்ணம் அவர் மனசில் அடிமனசில் இருந்திருந்தால் அவர் எப்பயோ வந்திருக்கலாம். அது அது சந்தர்ப்பத்துக்காக இப்போ அவர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவருடைய கடந்த 3 வருஷ செயல்பாடுகளே பின்னாடி அரசியலில் கால் ஊனணுங்கிறதுக்காக மக்களுக்கு மாணவர்களுக்கு செய்கிறது. மற்றபடி உள்ள அடி மனசில் அவர் வந்து அதெல்லாம் இல்லை. அதனால் அவர் மேலெல்லாம் இல்லை கிடையாது. இல்லை, அதெல்லாம் பெருசாக எடுத்துக்கல. வரணும், ஆனால் வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. போதுமான ஆதரவு இல்லாததான் காரணம். இப்போ அவருக்கு நாம் உள்ளன்போடு ஓட்டு போட்டாலும் செல்லாத ஓட்டாக தான் அது மாறுமே தவிர அது உபயோகமுள்ள ஓட்டாக மாறாது. அதனால் இப்போக்கி இதுவே தொடர்ந்தால் பரவாயில்லைன்னு தோணுது.
திமுக தான், மீண்டும் திமுக தான் வரணுங்க. காரணம் என்ன, செயல்பாடுகள் நல்லா இருக்குது, திட்டங்கள் நல்லா இருக்குது. அதனால் வந்து மீண்டும் திமுகவே வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக செஞ்சுட்டு இருக்காங்க. எல்லாம் திமுக தான் வரணும். ஏடிஎம்கேல சும்மா சொல்கிறதுங்க, அதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா கூட்டணிகள் அந்த மாதிரி கூட்டணிகள், அதனால் வந்து வாய்ப்பே கிடையாது. புதுசாக விஜய் வந்துடுங்க, நேற்று முளைச்ச காளான் மாதிரிங்க. கண்டிப்பாக அதெல்லாம் ரீச்சே பண்ண முடியாதுங்க.
ஓகேங்க, அதெல்லாம் வந்து கனவுல கூடி நினைக்க முடியாதுங்க. திமுகவை வந்து எதிர்க்கணும்னு கனவுல கூடி நடக்காது.
seeman இருக்காரு, அவர் வரதுக்கு வாய்ப்பு இருக்கா?
seeman வேஸ்ட்டுங்க.
என்ன காரணம்?
காரணம்னா அவங்க செயல்பாடுகள் சரியில்லை. சும்மா கூட்டம், நீர், ஏன்னா மரம் வளர்ப்போம், அந்த வளர்ப்போம், இது வளர்ப்போங்கிற இது அதெல்லாம் வந்து கதைக்கு ஒத்து வராது. திமுக தானே.